சாமானியன்னா சாதாரண மனுஷன். சாமானிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படிமா. சாமானிய மக்கள்னா ஏழைகள், சாதாரணவர். ஒரு படம் எடுத்தா டில்லி மாப்பிள்ள, கோடீஸ்வரன் அப்படிலாம் படம் எடுக்கிற நேரத்தில் இன்னைக்கு சாமானியன்னு ஒரு ஏழை மக்களை தலைப்பா வச்சு இன்னைக்கு படம் எடுத்திருக்காங்கன்னா இது அனைத்து சாமானிய மக்களையும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாருக்கு நான் கொடுக்கின்ற வாழ்த்து என்னன்னா, அவருடைய முதல் படம் கரகாட்டக்காரன், இரண்டாவது அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி இது முதல் படம் எங்க ஊர் பாட்டுக்காரன், அதுக்கப்புறம் வெற்றி படம் கரகாட்டக்காரன். இந்த எங்க ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், இதற்கு அடுத்து இதைவிட பெரிய வெற்றி பெறப்போவது சாமானியன். எங்க ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், சாமானியன், மூணு ஒரே எழுத்துல முடியுது. அதனால அதே போல வெற்றியும் இந்த படங்கள் வெற்றி அடையணும்னு அன்போட நான் கேட்டுக்கொண்டு, எங்களுடைய மக்கள் நாயகன் மீண்டும் திரையுலகிற்கு வந்திருக்கிறார். அவரை பலத்த கரவொலி எழுப்பி வரவேற்று, இன்னைக்கு இந்த கமலா தியேட்டர் எப்படி அரங்கு நிறைந்து எல்லோருடைய வரவேற்பையும் பெற்றிருக்கிறதோ அதே போல சாமானியன் படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியிலும் இது போல அரங்கு நிறைந்த காட்சிகளாக அது மிகப்பெரிய வெற்றி அடைந்து மக்கள் நாயகனை மீண்டும் மீண்டும் பல வெற்றி படங்களை தருவதற்கு மதியழகன், ராகேஷ் போன்ற அவர்கள் அந்த டீமை நான் உண்மையிலே மனதார வாழ்த்துகிறேன். மேடையில் உட்கார்ந்திருக்கவங்க எல்லாருடைய பெயரையும் நான் சொல்லவில்லை என்பதை மனதில் பொருட்படுத்தாமல், ஏன்னா 9 மணிக்கு இந்த தேட்டரை கொடுக்கணுமா, நம்ம மக்கள் நாயகன் ராமராஜனுடைய அந்த படம் எப்படி இருக்கும்னா மதுரை கோனார் மெஸ் மாதிரி. அந்த கோனார் மெஸ் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முத முதல்ல நான் அங்கே தான் அவரை சந்தித்தேன். நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் மக்களோட உட்காந்து. பக்கத்தில் போய் நான் உட்காந்தேன். நான் தான் லியோனி அப்படின்னு. அப்படின்னா யாரு அப்படின்னாரு. அப்புறம் பட்டிமன்றத்தில் நான் என் குரலை கேட்டோன்னா, பட்டிமன்றம் லியோனி சார் அப்படின்ட்டு அந்த மட்டன் கறி தோசை சாப்பிட்டுட்டு இருந்தார். அதை விட்டுட்டு இப்படி எந்திரிச்சு எனக்கு வணக்கம் சொன்னார் பாருங்க. இவ்வளவு பெரிய நடிகர் ஒரு சாதாரண வாத்தியாருக்கு எந்திரிச்சு வணக்கம் சொல்றாரு, இவர் மிகப்பெரிய ஒரு மனிதரா இருப்பார் என்று அன்னைக்கு என் மனதில் இடம்பெற்ற அந்த மனிதர் இன்று வரை அதே உயரத்தில் தான் இன்றும் என்னுடைய இதயத்தில் மட்டுமல்ல கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களில் அவருடைய மக்கள் நாயகன் என்ற பெயரில் அவர் மென்மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து மக்களிடம் இதே வரவேற்போடு அவர் இருக்க வேண்டும். அவருக்கு நீடி ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் இயற்கையும் இறைவனும் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you sir, thank you. அதாவது
சினிமாவுக்கே சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். எனக்கு இருக்கிற ஒரே தகுதி, 20 வருஷத்துக்கு முன்னாடி கங்கா கௌரின்னு ஒரு படம் நடித்தேன். அந்த படத்தை முத முதல்ல எங்கள் அப்பா பார்க்குறதுக்கு காசு கொடுத்து, நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் போய் பார்த்துட்டு வாங்கப்பா, திண்டுக்கல் கணேஷ் தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்குன்ட்டு காசு கொடுத்தேன். எங்கள் அப்பா படம் முடிச்சுட்டு வந்து, எங்கடா படத்தில் உன்னை காணவே காணான்னாரு. இப்போ படம் முழுதும் நான் தான்ப்பா வருவேன், முதல் சீனில் நான் தான் பாட்டு பாடிட்டு வருவேன், யாரோ ஒரு கிழவன்னடா வந்தான்னாரு. முதல் படத்திலே கிழவனா நடித்து இப்படி கேவலப்படுத்திட்டியாடான்ட்டு பெத்த தகப்பேன் முதல் படத்தை பற்றி அப்படி விட்டார். அதுக்கப்புறம் நான் படமே நடிக்காமல் இப்போ தான் வந்து நம்ம அனுச்சரனோட டைரக்ஷனில் பன்னிக்குட்டின்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கு அடுத்து ஆலம்படான்னு ஒரு படம் நடித்து அது இப்போ வெளியே வரப்போகுது. இந்த 3 தகுதியை தவிர வேறு எந்த தகுதியும் இந்த மேடையில் பேசுறதுக்கு எனக்கு இல்லை. ஆனால் இதை விட ஒரு பெரிய தகுதி என்னன்னா, மக்கள் நாயகன் ராமராஜனுடைய மிகப்பெரிய ரசிகன் நான். ஒன்று, அவருடைய நடிப்பு எதில் அப்படின்னா ஒரு சிறப்பு ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் ஒரு படத்துல எந்த பாட்டுக்கு வேணாலும் அப்படி கையை தூக்கி ஒரு ஆக்ஷன் பண்ணாருன்னா கூட்டமே அப்படியே கை தட்டி ரசிக்கும். புதிய சூரியனின் பார்வையிலே அப்படிம்பாரு, ஓன்னு கத்துவாங்க. அதுக்கு அடுத்து உழைக்கும் கைகளே அப்படிம்பாரு, அதுக்கு கை தட்டுவாங்க. சோக பாட்டு கூட அப்படி கை தூக்கி அன்பேவா அப்படிம்பாரு, உடனே சோக பாட்டுக்கு கை தட்டுவாங்க. ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு அந்த கை தூக்கி மக்களிடம் வரவேற்பை பெற்றதற்கு அடுத்து அது மாதிரி ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு கைகளை தூக்கி மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற எம்ஜிஆருக்கு அடுத்து மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கலைஞன் என்னுடைய இனிய சகோதரர் ராமராஜன். அவர்கிட்ட இருக்க ஒரு நல்ல குணம் நாங்கெல்லாம் கத்துக்கிட்டது, ஒரு படத்துல சும்மா ஒரு 10 நிமிஷம் நடிச்சிருப்பேன், ஒரு டிஎஸ்பியா நடிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் தரையிலே நடக்க மாட்டேன். 10 மினிட்ஸ் அந்த படத்துல டிஎஸ்பியா நான் தான் நடிச்சிருக்கேன். அவன் கூட பிறந்த சகோதரனே அந்த படத்தை பார்க்க யோசிச்சிருப்பேன். ஆனா அப்படி ஒரு படத்துல 10 நிமிஷம் நடிச்சவனே வானத்துல பறக்கிற நேரத்துல மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கலைஞன் இவ்வளவு எளிமையா ஒரு மனிதனை இதுவரைக்கும் நான் பார்த்ததில்ல. அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமே அதுதான். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மதியழகன், அவர் பேரை பார்த்தோன்னா நம்ம ஏதோ மதுரைக்காரரு கருப்பா ஒரு மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா ஹிந்தி பட ப்ரொடியூசர் மாதிரி அப்படி கண்ணாடியையும் அவர் கலரையும் பார்த்துட்டு உண்மையிலே ஒரு ஹிந்திக்காரன் தான் நினைச்சேன். ஆனால் பேரை பார்த்துட்டு மதியழகன்னு இவ்வளவு அழகான தமிழ் பேர் வச்சு அவருடைய படத்தை திரும்ப ராமராஜன் சாருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து மீண்டும் மக்களிடம் கொண்டு சென்றதற்காக அவருக்கு எல்லாரும் ஒரு பலத்த கரவொலி நம்ம மதியழகன் சாருக்கு கொடுக்கணும்.
அவருக்கு நேர ஆப்போசிட்டு டைரக்டர். அவர் செக்க செவேர்னு ஹிந்திக்காரன் மாதிரி இருக்காரு. டைரக்டர் பாருங்க நெல்சன் மண்டேலா மாதிரி. ஆனா கலர் அப்படி இருக்கோ ஒழிய, ஆனா அவருடைய திறமை அற்புதமானது. அவர் நடையும் அவர் அந்த ஒரு 2 நிமிஷம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தேன், அவ்வளவு பரபரப்பா இருந்தார். இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணம் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் இதுல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. மாமனிதனுங்கிற படத்துல சீனு ராமசாமியோட டைரக்ஷன்ல ஒரு சின்ன ரோல் நடிச்சான். அதுக்கப்புறம் அழகிய கண்ணுங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சு அந்த படம் தியேட்டர்ல வெளியாயிடுச்சு. இப்பொழுது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ரீஎன்ட்ரி எது அப்படின்னு சொன்னா, MS Bhaskar சாருக்கு மகனாகவும், ராமராஜன் சாருக்கு மருமகனாகவும், லக்ஷா சரணுக்கு ஒரு ஹீரோவாகவும் இன்னைக்கு நடிச்சிருக்கான். அதனால எனக்கு என்னுடைய மகன், உன் மகனை பத்தி நீயே எப்படியா பெருமையா பேசலான்ட்டு நம்ம சில சமயம் கண்ணாடியை பார்த்து நம்ம தலையை ஒதுக்கிக்கிடுவான், சட்டை பட்டன் அப்படி போடுவான். ஆனா நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்கு நம்ம இவ்வளவு செஞ்சாலும் என்னுடைய படைப்பு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மேடையில சொல்றது மாதிரி நான் உருவாக்கிய என்னுடைய மகன் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அவருக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். இந்த மேடையில வந்து பெரிய பெரிய டைரக்டருங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. RV Udhayakumar sir, அவருடைய அந்த டைட்டில் சாங் இளையராஜாவோட முதல் பாட்டை டைட்டிலா போடணும் அப்படிங்கிறது அவரது கண்டுபிடிச்ச ஃபார்முலா தான். கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, சாட்சிகளை சட்டம் செய்ய வேலை இங்கு இல்லை. அந்த படத்துல வாழ்ந்திருப்பார். ஒரு மாபெரும் கலைஞன், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை இன்னொரு பரிணாமத்துக்கு கொண்டு சென்ற ஒரு டைரக்டர் நம்ம RV Udhayakumar sir, பேரரசர். அதே மாதிரி பேசிட்டு போயிருக்காரு நம்ம KS Ravikumar. நான் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, ஒவ்வொருத்தரையா நான் சொல்லணும், ரொம்ப ஆசையா இருக்கு. இருந்தாலும் ஒரு படத்துல ஒவ்வொருத்தரும் பேர் போடும்போது கைத்தட்டுவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர்னு போட்டோன்னா கைத்தட்டுவாங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போட்டோன்னா கைத்தட்டுவாங்க. அது மாதிரி கதாநாயகனுடைய பெயர்களை போடும்போது கைதட்டிக்கிட்டு இருந்தது ஒரு சமுதாயம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் கதை வசனம் அப்படின்னு போட்டோன்னா ஒருத்தருக்கு கைதட்டினாங்க. அதுதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். வசனம் மு கருணாநிதின்னு போட்டோன்னா வசனத்துக்கு கைதட்டு வாங்கியவர் ஒருத்தர். அதே மாதிரி இசைஞானி இளையராஜா என்று இசையமைப்பாளர்களுக்கு கைதட்டு வாங்கிய ஒரே இசையமைப்பாளர் நம்மளுடைய இசைஞானி இளையராஜா தான். அவருடைய பாட்டோட நம்ம வாழ்ந்திருக்கோம். அது நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாருக்கு அவர் போட்ட பாட்டுகள்லாம் அடே அப்பா, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா, அது என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா. இந்த பாட்டு எங்க ஊர்ல ஒட்டஞ்சத்திரத்துல ஒரு கிழவிக்கு பேரு இன்னைக்கு ராமராஜன் கிழவி, அதுக்கு பேரு.
ராமராஜன் படத்துல வில்லனா யாராவது நடிச்சான்னா அந்த கிழவி குறவலை நடிச்சு கொன்னே போடும். அந்த படத்துல வந்து வில்லனா ஒரு படத்துல பொன்னம்பலம் நடிச்சிருப்பாரு. அந்த பொன்னம்பலம் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு. அந்த கிழவி இவனை நான் தீர்த்து கட்டாம விட மாட்டேன் அப்படின்னுச்சு. ஏன்னா ராமராஜனை என்ன அடி அடிச்சான் தெரியுமா அப்படின்னு. நல்ல வேளை அந்த கிழவியை விட்டுருந்தாங்கன்னா அடிச்சே கொண்டிருக்கும் பொன்னம்பலத்தை. பாவம் தங்கமான மனுஷன். இது பொன்னம்பலத்து மேல இருக்க வெறி இல்லை, ராமராஜன் மேல வைத்திருந்த உண்மையான பற்று பாசம். அந்த கிழவிக்கு பேரு என்ன இருக்கு, அந்த கிழவி 92 வயசு, ராமராஜன் கிழவின்னே பேரு. அப்படி சாதாரண மக்களிடம் தன்னுடைய இயல்பான நடிப்பால் எளிமையால் மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞன் என்னுடைய அருமை சகோதரர் ராமராஜன். அதுல பேங்க் லோனை பத்தி இந்த படத்துல ஒரு காட்சி. ஏன்னா பேங்க் லோனு வந்து இப்ப நம்ம டைரக்டர் கதையே சொல்லிடாதீங்கன்றாரு. அந்த அளவுக்கா ஒரு இது இல்லாம 33 வருஷம் வாத்தியாரா இருந்திருப்பேன் நான். கொஸ்டினே நாங்க அவுட் பண்ண மாட்டோம். இப்போ போய் நாங்க கதையை சொல்லுவோமா? டைரக்டர் பாரு பயந்துட்டாரு, ஏதோ கதையை பூரா சொல்லி முடிச்சிட்டாருன்னா என்னடா பண்றதுன்னு. பேங்க் லோனுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த வீட்டில் பெரும்பாலும் பகல்ல பூரா பாருங்க, ஆம்பளைய வந்து சவுண்டு கொடுப்பேன், பொம்பளைய வந்து அமைதியா இருப்பாங்க. போடி அப்படின்னா சரியா, ஆமாங்க, வெட்டி வெட்டி வெட்டு வெட்டு அப்படிம்பாங்க. பகல் முழுதும் அடங்கி இருப்பாங்க. எப்ப தெரியுமா பொம்பளைகளுடைய டேன் வரும்? இந்த நைட்டு சாப்பிட்றதுக்கு உட்காருவாங்க பார்த்தீங்களா, அப்பதான் சோத்தை போட்டு அந்த அம்மா போயிருச்சுன்னா பேசாம சாப்பிட்டு எந்திரிச்சிருவான். சாப்பாட்டை போட்டு முன்னால உட்காந்துச்சுன்னா தொலைஞ்சான் அன்னைக்கு ஏதோ மேட்ரு நடக்க போகுது. உடனே அந்த அவரு சொல்லுவான், எந்திரிச்சு போடி நான் சாப்பிட்டுக்கிறேன். இல்லை இல்லை, குழம்பு குழம்பு கேட்டிங்கன்னா ஊற்றணும்ல, ரசம் கேட்டிங்கன்னா ஊற்றணும், உப்பு அது நான் எடுத்துக்கிறேன்டி. அவன் உட்காரத பார்த்தோன்னா ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி ஒரு வாயை எடுத்து வைக்கிறான். வாய்க்கும் கைக்கு இடையில விடுறா டைலாக்க, உன்னைய கட்டி நான் என்னத்தை கண்டேன் அப்படின்னு. யோ ஏண்டி சாப்பிட்டுக்கிறேன்டி, நீயும் பக்கத்து வீட்டுக்காரன்னு ஒரே இடத்துல வேலை பார்க்குறீங்க. அவன் பாரு ஒரு புது வண்டியை வாங்கி அவன் பொண்டாட்டியை உட்கார வச்சுக்கிட்டு மல்லிகை போச்சுட்டு துப்பு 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 நம்ம வீட்டு பக்கமே ரவுண்ட் அடிக்கிறான். எனக்கு வகரெல்லாம் எரியுது. நீ என்னைக்கு அப்படி ஒரு பைக் வாங்குவ? நீலாம் ஒரு ஆம்பளை, உனக்கு ஒரு மீசை. உடனே மீசையில கை வச்சோன்னா ஆம்பளை எப்பயுமே டென்ஷன் ஆயிடுவான். அரை மணி நேரத்தில் உனக்கு பைக்கு நான் கொண்டு வரேன்னா பாருன்னு பேங்க்ல லோனை போட்டு 15 வட்டிக்கு கடனை வாங்கி பைக்கை மாலையை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். கொண்டு வந்துட்டு பைக்கு கொண்டு வந்தது பெருசு இல்லை, அந்த பக்கத்து வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி 5 ரவுண்ட் அடிக்கிறேன். பட்டு புடவை கட்டிட்டு மல்லிகை போச்சுட்டு பின்னால் உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி ரவுண்ட் அடிக்கிறான். பின்னால் உட்காந்துருக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு. இறுக்க கட்டி பிடிச்சி தோலில் அப்படி படுத்துக்கிட்டு கிடக்குதுன்னா கல்யாணம் ஆகி இப்போ தான் 3 மாதம் ஆகுதுன்னு அர்த்தம்.
லேசா அப்படி சட்டையை மட்டும் பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த பேண்ட்டில் இருக்க லூப்புல விரல மாட்டிட்டு உட்காந்துருக்குன்னா 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பின்னாடி கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா 10 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா 20 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். ஏன்னா விழுந்தா நம்ம 2 பேரும் சேர்ந்து சாகலாம், நீ மட்டும் விழுகணும்னு அர்த்தமான்ட்டு. அது மாதிரி பின்னால் உட்காந்து இடுப்பை பிடிச்சி ஓட்டு மாமா ஓட்டு மாமான்ட்டு ஓட்டிக்கிட்டே போறான். 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 80ல போற வண்டி 20ஆம் தேதிக்கு பிறகு 40க்கு மேலே போகல. ஓட்டு மாமா ஓட்டுறண்டி, ஆனால் அவனுக்கு ஆக்சிலேட்டரில் என்ன கேட்குதுன்னா 15 வட்டி 15 வட்டி 15 வட்டி கிளச்சை மாத்துறான். 1ஆம் தேதி 1ஆம் தேதி கட்டாட்டி பிடிங்கிட்டு போயிடுவாங்க, கட்டாட்டி பிடிங்கிட்டு போயிடுவாங்க. 10,500 10,500ன்னு இஎம்ஐ கட்டணும். ஒரு லோனுனால ஒரு பைக்கில் லோன் வாங்கினவன் என்ன பாடுபடுவான். ஆனா இன்னைக்கு ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு கம்பன் சொன்ன மாதிரி ஒரு கடனால் பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இயக்குனர் ராகேஷ். அதை வந்து ரொம்ப வித்தியாசமா கொடுத்திருக்காரு. அந்த கதையை நீங்க பார்க்கும்போது அவ்வளவு விறுவிறுப்பா நீங்க பார்ப்பீங்க. இந்த இசைஞானி இளையராஜாவோட இசையமைப்பு, அவருடைய இசைங்கிறது எவ்வளவு ஒரு மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றதுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. 30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு பாட்டு ஹிட் ஆயிருக்கு பாருங்க. இது மனித உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல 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 அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. உண்டான காயமின்றி உன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே செந்தேனே. அங்க பாரு, 4 வயசு குழந்தை. இந்த பாட்டு இப்ப அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா, அந்த மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற அந்த படத்துல 30 ஆண்டுகள் கழித்து இசைஞானி இளையராஜா அந்த படத்தில் ஒரு பாடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னா அந்த இசையமைப்பில் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது சாமானியன்.